வணக்கம். Media three six nine செய்திகளுக்காக நான் சுவாதி. அண்மை செய்திகளை பார்ப்போம்.
என்ற வாக்குறுதி அளித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட போராட்டங்கள், பல கட்ட மறியல் இதையெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சிருக்கோம். இன்று இந்த இரண்டு மாத காலமாக நான்காம் கட்டமாக இந்த இந்த காத்திருப்பு போராட்டமானது நடந்துட்டு இருக்கு. இந்த நாங்க வந்து ஐம்பத்தி ஒரு வருஷமா வந்து அங்கன்வாடி துறை துறையாவே தான் இருக்கு. ஐம்பத்தி ஒரு வருஷ காலமா அங்கன்வாடி துறை நடந்துட்டு இருக்கு. இருபது வருஷ காலமா நாங்க போராட்டிட்டு தான் இருக்கோம். இந்த போராட்டமானது நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லை. நாங்க வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் சாதாரணமா வேலையை செஞ்சுட்டு நாங்க இந்த இந்த ஊதியத்தெல்லாம் நாங்க கேட்கல. எங்களுடைய நேரமானது காலை எட்டரை மணில இருந்து மதியம் நான்கு மணி வரை நாங்க அந்த மையத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வேலைகள் பாத்தீங்கன்னா கருவறை முதல் கல்லறை வரை என்ற ஒரு ஒரு பழமொழிக்கு ஏற்கா போல ஒரு ஒரு கரு இந்த உலகத்துல உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த தாய்மாரை நாங்க கவனிக்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அது ஸ்கூல் போற வரைக்கும் எங்க கிட்டதான் வளருது. அந்த ஸ்கூல் போனதுக்கு அப்புறமும் அந்த குழந்தைங்களுடைய தடுப்பூசி முதற்கொண்டு அது அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி கண்காணிப்பு முதற்கொண்டு நாங்க தான் கவனிச்சுட்டு வரோம். இப்ப பாத்தீங்கன்னா பிஎல்ஓ பணி, இந்த தேர்தல் இந்த தேர்தல் களம் இருக்கும் பொழுது பிஎல்ஓ தனி பணி, எஸ்ஐஆர் பணி மொத்தமும் நாங்க தான் பண்றோம். அது மட்டும் இல்லாம எந்த துறைக்கு எந்த ஒரு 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 இது வேணும்னாலும் கணக்கு வேணும்னாலும் அது எங்க மூலியமா தான் போகுது. அந்த மாதிரி வேலை செய்யற எங்களை இன்னி வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணாம இந்த அரசு இழுக்கடிச்சிட்டு இருக்கு. இந்த அரசை கண்டித்து இந்த காலை வரையற்ற வேலை நிறுத்தத்துல நாங்க ஈடுபட்டிருக்கோம். எல்லாருமே பெண்கள் தான், இரவு பகல்னு பார்க்காம நாங்க இங்க அமர்ந்துட்டு இருக்கோம். விரைவில் எங்கள் மாநில மாநில மையத்தை அழைத்து அரசாங்கமானது பேசணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக மாநில இணை செயலாளர் எஸ் எம் தஹசின் பானு. நன்றி.